வணக்கம். எப்ப பார்த்தாலும் எதையாவது சாதிக்கணும், ப்ரொடக்டிவா இருக்கணும்னு ஒரு பிரஷர், இதனால ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றீங்களா? அப்படி இருந்தா ப்ரீ கிராஃபின் டுடே வாஸ் ஃபன் புக்க பத்தின இந்த அலசல் உங்களுக்கு ஒரு சூப்பரான வழிய காட்டும். வாங்க, ஒரு சின்ன கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க கடைசியா எப்போ நிஜமாவே ஜாலியா சந்தோஷமா இருந்தீங்கன்னு ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டக்குன்னு பதில் வரலையா? பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த அலசல் உங்களுக்காகத்தான். சரி, முதல்ல நாம ஒரு பெரிய தப்பான எண்ணத்தை உடைக்கணும். அது என்னன்னா, வேடிக்கைங்கிறது ஒரு அற்பமான விஷயம் இல்ல. இன்னைக்கு நாம வாழ்ற உலகத்துல எப்பவும் எதையாவது சாதிச்சுட்டே இருக்கணும்னு ஓடிக்கே இருக்கணும். இதுல சும்மா ஜாலியா இருக்கிறது கூட டைம் வேஸ்ட் பண்ற மாதிரி தோணும் இல்லையா? ஆனா அது உண்மையா? நம்மள நிறைய பேர் ஒரு பொய்ய நம்பிட்டு இருக்கோம். ஜாலியா இருந்தா அது கவனத்தை சிதறடிக்கும், டைம் வேஸ்ட் ஆகும்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? ஃபன்னுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது நம்ம மன உறுதியை அதிகமாக்கி நம்மளோட கிரியேட்டிவிட்டியை தூண்டிவிடும். சோ சிம்பிளா சொல்லணும்னா, ஜாலியா இருக்கிறது ஒரு ஆப்ஷன் கிடையாது, அது ஒரு அத்தியாவசிய தேவை. அப்போ இந்த புக் ஃபன்னை எப்படி பாக்குது? அது தானா நடக்கிற ஒரு விஷயம் இல்லையா? அதுக்கு பதிலா அது ஒரு பிராக்டிஸ். ஆமா, நம்ம கண்ணோட்டத்தையே மாத்தி, நம்ம ப்ரொடக்டிவிட்டியை அதிகப்படுத்தி, நம்மளோட பர்சனல் மற்றும் ப்ரொஃபஷனல் லைஃப்ல ஒரு பேலன்ஸ கொண்டு வர ஒரு பவர்ஃபுல் பயிற்சி. ஓகே, அடுத்த பகுதிக்கே போலாம். ஒரு நல்ல நாள்னா என்ன, அதை நாம எப்படி ரீடிஃபைன் பண்றது? இதுதான் இந்த புக் சொல்ற ஒரு முக்கியமான மைண்ட் செட் ஷிஃப்ட். ஒரு நல்ல நாள்னா ஏதோ பெருசா சாதிக்கிறது மட்டும் இல்ல. உண்மையான சந்தோஷம் எங்க இருக்கு தெரியுமா? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில வர்ற சின்ன சின்ன சாதாரண மொமெண்ட்ஸ்ல ஒரு நிறைவை கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்கு. அதாவது பெரிய பெரிய டார்கெட்ஸ் பின்னால ஓடுறத விட்டுட்டு நம்மள சுத்தி இருக்கிற, நாம பல பொழுதும் கண்டுக்காம விடுற சின்ன சின்ன சந்தோஷங்களை ரசிக்க கத்துக்கிறது தான். நம்மளோட சந்தோஷத்துக்கு நாம தான் பாஸ். வெளியில இருந்து வர்ற பிரஷரை விட நம்ம மனசுக்கு எது முக்கியம்னு நாம தான் யோசிக்கணும். இதத்தான் ப்ரீகிராஃப்ட் ரொம்ப அழகா சொல்றாங்க. இந்த உலகம் எது வெற்றின்னு சொல்லுதோ அதை விட உங்களை நிஜமாவே சிரிக்க வைக்கிற விஷயம் எதுன்னு எழுதி பாருங்க. சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றது அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு தான் இந்த புக் ஒரு சிம்பிளான ஆறு ஸ்டெப் பிளான கொடுக்குது. வாங்க அதை பார்க்கலாம். இதோ அந்த ஆறு ஸ்டெப்ஸ். ஒன்னு, டெய்லி ஃபன் ரிச்சுவல்ஸ். ரெண்டு, வெற்றியை ரீடிஃபைன் பண்றது. மூணு, பிரசன்ட் மொமெண்ட்ல இருக்கிறது. நாலு, சந்தோஷத்தை ஷேர் பண்றது. அஞ்சு, விளையாட்டுத்தனமா எக்ஸ்பெரிமெண்ட் பண்றது. கடைசியா ஆறாவது, செஞ்சதை யோசிச்சு பார்த்து அதை கேப்சர் பண்றது. இதுதான் உங்க லைஃப்ல ஃபன்னை கொண்டு வரதுக்கான ஒரு கிளியர் ரோட் மேப். சரி, முதல் ஸ்டெப்ப கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். Daily fun rituals. இது ரொம்ப சிம்பிளான விஷயம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சின்ன ஆக்டிவிட்டியை பிளான் பண்ணுங்க. அது புக்கு படிக்கிறதா இருக்கலாம், பாட்டு கேட்கறதா இருக்கலாம், இல்லைன்னா சும்மா ஒரு வாக் போறதா கூட இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன பிரேக்ஸ் ஒரு டிஸ்ட்ராக்ஷனா பார்க்காம உங்களை ரீசார்ஜ் பண்ற டூல்ஸா பாருங்க.
ரெண்டாவது ஸ்டெப்பான வெற்றியை ரீடிஃபைன் பண்றத பத்தி நாம ஏற்கனவே பேசிட்டோம். சோ அதை மனசுல வச்சுக்கிட்டு மூணாவது ஸ்டெப்புக்கு வருவோம், பிரசன்ட் மோமெண்ட்ல இருக்கிறது. அதாவது நீங்க காஃபி குடிக்கும் போதோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்கும்போதோ அந்த நிமிஷத்துல முழுசா வாழுங்க. ஃபியூச்சர் பத்தின கவலையெல்லாம் தள்ளி வச்சுட்டு இப்ப என்ன நடக்குதோ அதுல கவனம் செலுத்தினா நமக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற சந்தோஷம் தானா வெளியே வரும். நம்ம பிரசன்ட்ல வாழ ஆரம்பிக்கும் போது நாலாவது ஸ்டெப்பான சந்தோஷத்தை ஷேர் பண்றது ரொம்ப ஈஸி ஆகிடும். இதோட அடுத்த லெவல் தான் அஞ்சாவது ஸ்டெப், கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருக்கிறது. புதுசா ஏதாவது ஹாபி ட்ரை பண்ணுங்க, இல்லனா சின்ன வயசுல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை திரும்ப செஞ்சு பாருங்க. ஏன் வர பிரச்சனைகளை கூட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா பார்க்காம ஒரு கியூரியாசிட்டியோட அப்ரோச் பண்ணி பாருங்களேன், சூப்பரான சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஓகே, இந்த எல்லா நல்ல அனுபவங்களையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? அதுக்கு தான் நம்மளோட ஆறாவது ஃபைனல் ஸ்டெப், யோசிச்சு பார்த்து கேப்சர் பண்றது. இதை செய்ய ஒரு சிம்பிள் வழி இருக்கு. ஒரு ஃபன் ஜேர்னல் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சந்தோஷம் கொடுத்த மொமெண்ட்ஸை அதுல குட்டியா நோட் பண்ணுங்க. இத உங்க ப்ராக்ரஸ ட்ராக் பண்ணவும் இன்னும் நன்றியோட ஃபீல் பண்ணவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சரி, நாம இந்த அலசலோட இறுதிக்கு வந்துட்டோம். அப்போ இந்த புக்கோட அல்டிமேட் டேக்அவே என்ன? வாங்க சுருக்கமா பாப்போம். இந்த முழு அலசலோட முக்கியமான மெசேஜ் இதுதான். ஃபன்னுங்கிறது நீங்க எப்பவாச்சும் பிளான் பண்ற ஒரு ஈவெண்ட் இல்ல. அதுக்கு பதிலா அதை நீங்க ஒவ்வொரு நாளும் வளர்த்துக்க வேண்டிய ஒரு மைண்ட் செட். இது உங்க பார்வையே மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் விஷயம். கடைசியா இந்த புக் நமக்கு ஒரு ரொம்ப அழகான உண்மைய ஞாபகப்படுத்துது. வாழ்க்கை எப்போ முழுமையானதா ஃபீல் ஆகும் தெரியுமா? நாம லைஃப் ஈக்குவேஷன்ல ஃபன்னும் ஒரு பார்ட்டா இருக்கும் பொழுதுதான். சோ இந்த கேள்விய நான் உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். இன்னைக்கு உங்க நாள ஜாலியா மாத்த நீங்க என்ன செய்ய போறீங்க? ஏதோ பெருசா செய்யணும்னு இல்ல, இப்போவே இந்த நிமிஷத்துல இருந்தே உங்க வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை கொண்டாட ஆரம்பிங்க.